ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இன்றைக்கி எங்கே வந்துக்கிறோன்னாக்கா, இன்றைக்கி வந்து சென்னை ஏர்போர்ட்டுக்கு தான் வந்திருக்கிறோம். எதுக்கு வந்துக்கிறோன்னாக்கா, எங்கள் அப்பா வந்து இன்றைக்கி வந்து ஃப்ளைட்டில் ஏற்றி விடலான்னு வந்திருக்கிறோம். வெளியூருக்கு போகிறாங்க, அதனால் ஏற்றி விட வந்திருக்கிறோம். ஏற்றி விட்டுட்டு நான் ஏற்றி விடல, டைம் இருக்குது அவங்களுக்கு வந்து 3 மணிக்கு உள்ளே இருக்கணும். அதனால் வந்து நாங்கள் வந்து 1 மணிக்கெலாம் இங்கே வந்துட்டோம். சரி, அது டைம் இருக்குது, போட்டிங் போகிற டைம்லாம் இருக்குது, அதனால் சரி நம்ம அப்படியே சுற்றி பார்க்கலாம்னு சொல்லிட்டு ஏர்போர்ட்டை அப்படியே சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். அப்படியே வந்து நம்ம மால்லாம் அப்படியே சுற்றி பார்த்துலான்னு சொல்லிட்டு அப்படியே உள்ளே வந்தாச்சு. மால் உள்ளே வந்தாச்சு பாருங்கள். மால் உள்ளே நாங்கள் வந்துட்டோம். நான் வந்து மாலை வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க, எதுவுமே இல்லை அங்கே, சாப்பாடு எதுவுமே இல்லை, க்ளோஸ் ஆகிடுச்சி அப்படின்னு சொன்னாங்க. டைம் முடிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்து சரி அப்படியே நடந்து அப்படியே சுற்றி மட்டும் பார்த்துட்டு வந்துட்டாங்க. நாங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். நாங்கள் போனது உள்ளே 2:30 மணி ஆயிடுச்சு. இந்த மாதிரி எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. கடைசி இது தான், நாங்கள் யாருமே இல்லை உள்ளே, நாங்கள் மட்டும் தான் இருந்தோம். பார்க்க சூப்பராக இருந்துச்சுங்க. அப்படியே சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். மேல் ஃப்ளவர் போகலாம், மேல் ஃப்ளோர் போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. எக்ஸரேட்டரில் போகலாம். எங்களுக்கு பார்க்கறதுக்கு பயமாக இருந்துச்சு ஏறலாண்டு, அப்புறம் ஏறிட்டோம் எப்படியோ. மேலே ஏறியாச்சு. இப்போ மேலே போகலாம். வந்து கேக்கெலாம் நிறையா அடுக்கி வச்சுருந்தாங்க. கேக் சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஒரு விதத்தில் கேக் இருந்துச்சு. அப்படியே பார்த்துட்டு போயிட்டு இருந்தோம். சுற்றி ஒரு ரவுண்ட் சுற்றி பார்த்துட்டு போனோம். அப்படியே மாலை பார்க்க டெக்கரேஷன்லாம் சூப்பராக இருந்துச்சு. பார்க்குறதுக்கே அங்கே அழகாக இருந்துச்சு. ஃபோட்டோலாம் எடுக்கிறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இப்போ நாங்கள் நின்று ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு ஃபோட்டோ எடுக்கிறதுக்குலாம் நல்லா சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் அங்கெல்லாம் நின்று எல்லா இடத்துலையும் ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டு நம்ம அப்படியே சுற்றி பார்த்துட்டு அப்படியே டைம் ஓடிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் மணி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அப்புறம் எங்கள் அப்பாவை வந்து ஏற்றி விடலான்னு நாங்கள் ஏர்போர்ட் உள்ளே போயாச்சு. அப்புறம் எங்கள் அப்பாவெல்லாம் ஏற்றி விட்டுட்டு நாங்கள் வந்து கிளம்பி ஊருக்கு கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தாங்க நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். பாய் பாய்.